ஆனாலும் அந்த சக்காலத்தி பத்திரம வீட்டு ஆளை காணோம். அவளுக்கு அவன் என்ன தவறு செய்தாலும் அணிந்து நம்ம கேள்வியை கேட்காத ஒத்து உதறான் பாரு, அவனை காணோம். ஏண்டா பையா பாப்பா வா.
எம்மா எப்படியா எனக்கு வெறி எடுத்துக்கிச்சுமா?
ஏய் மணி என்னடா ஆகுது?
ஓ என்ன ஆகுது?
என்னடா ஆகுது?
3:30 மணி ஆகுதும்மா.
சைலண்ட்.
சைலண்ட்.
மணி என்ன ஆகுது?
என்ன ஆகுது?
என்னடா ஆகுது?
மணி 3:30 மணி ஆகுது.
மூன்றரை ஆகுது. இங்க வா. மூன்றரை ஆகுது. மூன்றரை.
ஊர்ல வந்து வாங்கி பாரு தெரியும்.
ஏண்டா பொட்டே?
சொல்லிட்டு எப்படியா?
யார்
தெய்வம் தெய்வம் தெய்வம்.
யார் யார்?
அம்மால செவிடி எனக்கு வெளியே எடுத்துக்கிச்சு.
ஏய் மணி 10 ஆகுதுடா.
யானி செவிடி அப்படி கத்துற? யான் கத்துவேன்? ஐயோ ஐயோ ஆமா, வாயில எப்பால விட்டு ஆட்டம்.
சொல்ல மாட்டேன். யார் யார் ஏண்டா சொல்லாத சொல்லாத.
இல்லப்பா
டேய் மணி 10 ஆகுது.
10 ஆகுது.
எப்படி நடக்குது?
எப்படி இருக்குது?
வீடா இப்படியே கடந்த ஒரு வீடு எப்படி ஆகுது?
என்ன
ஏழு எடுத்து மாதிரி இருக்குது. ஏழு எடுத்து மாதிரி கிடையாது.
ஏழு எடுத்த வீடு மாதிரியா?
ஆமா
எங்கன்னு இந்த வீட்டை ஏழு எடுக்கும்? நீ செத்தா தனி ஏழு.
நான் சாவணுமா? வாடா இங்க. நான் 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 சாவணுமா?
லைட்டா புடி புடிக்க அந்த வெளியே வந்துடும்.
யா கொடுக்காந்தியா? பாத்தியா? எப்பத்த?
உள்ள எடுத்து எடுத்து வச்சு.
டேய் நான் வேங்க இந்த இறவு அவன் புடவை கட்டிட்டு வந்ததா? என்ன போய் துணி கந்த சொல்றிய? அவ்வளவு கேவலமா கேவலமாக்கிறமா? கேவலமா கேவலமாக்கிறா?
ஏய் கலப்புறா
சொல்லிருந்தா பாத்து பாத்து.
ஏன்டா தாலி அர்த்த பையா, என் தாலி அறுத்து கட்டிக்கிறியே, நல்லதா இதெல்லாம்?
ஏண்டியா
அந்த சக்காலத்தை அனுதினமும் காலையில எழுந்துக்கிறாளோ எழுந்துக்கலையோ 10 மணி எங்கடா போய் சுத்துவா?
இன்னும் யார கேக்குற?
எங்க போய் சுத்துவா?
ஏய் சனிய திருவிழா குடும்பம் பண்ணுறது அவன் குத்திக்கிட்டு செத்து போலாம். நானு
ஐயோ வலி.
என்ன அப்படி ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறேன்?
இல்லப்பா வாடா இங்க.
எங்க யாரு யாரு?
எங்கடா போனா? எங்க போனா? அவத்தடா பத்மாவதி.
பெத்தவளுக்கு தான் தெரியுமா பிள்ளையோட அருமை. செவிடா உனக்கு என்ன
என்ன சொல்ல வர? பெக்கல்னா கூட அவளை யார் யார் வளர்க்கறது? யார் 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 வளர்க்கறது?
என்ன
சைக்கிள்ல கிளம்புது இன்னைக்கு.
டேய், வீடு எப்படி இருக்குது? இந்த வேலை யாரா செய்யறது?
பத்மாவதி செய்யணும்.
ஆமா,
ஏன் வேலை ஆட்கள் இருக்கிறாங்களே அவங்க
நல்லா துண்ணு போட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோள மாட்டோம், ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா சுத்துறாளே அந்த சக்காலத்தி அவ செஞ்சா குறைஞ்சிருவாளா ஜெயிச்சிருவாளாடா?
ஒரு ஒரு ஆளா
சப்போர்ட்டுனா சப்போர்ட்டுனாடா.
என்னது சாப்பிட்டா?
ஏய், ஒத்து ஊத்துறியா? ஒத்து ஊத்துறியாடா?
ஐயோ புட்டு வாயில வச்சுக்கிறீ.
என்னத்தடா என்னத்த வச்சு என்ன
என்ன? ஐயோ ஐயோ,
என்னடா இருக்குது? என்ன
சும்மா அடிக்காத. குழந்தை எழுந்துப்பான், குழந்தை எழுந்துக்கணும். பாலு பாலுன்னு கேட்டா நின்னா கொடுப்பா.
ஆ
துணிக்காக தான் எடுத்து கொடுப்பா. ஐயோ கடவுளே.
டேய், இந்த வேலையெல்லாம் யாரா செய்யறது?
பத்மாவதி செய்யணும்.
ஆமா ஆகுது.
மணி 10:30 மணி ஆகுது. இதுவரை அரை மணியில ஆளை காணோம்.
ஆனா மட்டும் ஒண்ணு சொல்ற, டேய், அவ இன்னைக்கு வந்தா நான் ரெண்டுல ஒண்ணு பார்க்க விடவே மாட்டேன்டா.
ஓ வந்தா நான் கூட ஒரு வாரமா சுத்தி நடக்கிறேன்.
என்னத்துக்கு
இந்த ரெண்டுத்துல ஒண்ணு எதிர்த்தாங்க முடியல. நான்
என்ன பண்ணுவ? நாயை கூட நடுக்குள்ள விட்டா அது இப்படித்தான்டா பண்ணும்.
நாய் தாமா என்னை இட்டாந்து தான் நடு வீட்டுல வச்சுக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா. என்னடா
அதுதான் இப்ப வாழை தூக்குற.
வாழ அப்படியே தூக்கு வாழ. ஏய், எனக்கு வெறி எடுத்து போச்சா?
எனக்கு இல்ல, உன் மேல அந்த பத்மாவதிக்கு வெறி.
உண்மையா அவ சொல்ற?
ஆமா இருக்கும்.
உண்மையா கூட இருக்குண்டா.
சாத்தி கதுவே
மாட்டிடும்.
அக்கா வந்திருக்கேன்டா.
டேய் வேணாண்டா,
ப்ரோ ப்ரோ
சரிடா.
இப்ராஹிம் மேல யாரு சாத்தி ஊத்திருக்கிறாங்க?
நீ தான் ஊத்துன, நீ தான் நீ தான் நீ தான்டா ஊத்துன, நீ தான் ஊத்துன, நான் தான் பார்த்தனே.
10:30 மணி ஆகுது.
ஆகுது.
இன்னைக்கு வந்தா நீ ஏன் பேசக்கூடாது?
ஐயோ, நீ பேசுன உன்னை டாரு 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 மாட்டிடுவேன்.
கீழ்ச்சிட்டு தயிர் போடுவீங்களா? அப்படியே விட்டுடுவீங்களா?
அப்படியே விட்டுருவேன்டா. துறையில
கொய்யா கடை கூட ஊற வைக்கிறீங்க.
ஆமா ஆமா.
டொப்பனம்மா டொப்பனு யாரு விட்டு டொப்பனு
என்ன சொல்லிருக்கிய?
ஜெய் ஜெய் மாதா.
என்னடா பாலா ஊத்துறாங்க இங்க?
அதனால பத்மாவதி வரட்டும்.
அதனால வரட்டும்.
உன் தக்காளிக்கு பத்த பொண்ணு.
சரிடா, அவ வந்தா நீயும் பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது.
நான் ஏன் பேச போறேன்? யார் யாரெல்லாம் சாப்பிட்டீங்களோ அவங்களும் பேச போறீங்க.
புறப்படலாமா?
போலாமா?
போலாமா?
ஐயோ மாற்றாந்தாய் கொடுமை பண்ண போறா பொழுது செவடியா முண்டை செஞ்சுட்டு போறா. என்ன கெதி ஆகுமோ? அவ பின்னாடியே நம்மளும் தாவு.
ஓனரா?
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ, விலகிய வாழ்க்கையில் உன்னை மீட்கவும் விலையில்லையோ.
சந்திரா அது புடவை எடுத்துன்னு வந்துருக்கு.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ.
இந்த பிறக்க வேண்டும். பூஜா பூஜம்மா, சொர்க்கமோ நரகமோ உள்வசமேதான், சொல்வதை உள்மனம் கேட்கட்டுமே. சொர்க்கமோ நரகமோ உள்வசமேதான், சொல்வதை உள்மனம் கேட்கட்டுமே. சத்தியோ தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே.
சத்தியோ தர்மங்கள் நிலைக்கட்டுமே. இது தாய்மையின் குரல் ஒலியால் ஒலிக்கட்டுமே.
அலைமகள் கை பொருளே.
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட. அம்மா, இந்த உலகத்தில் பெண்ணாக இருக்கத்தாயே.
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட.
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட. ஏனோ துடிக்கின்றேன்,
ஏனோ துடிக்கின்றேன்.
ஏனோ துடிக்கின்றேன், அது இடம் தெரியாமல் தவிக்கின்றேன். விலையில்லா மாளிகையில் என்னை மீட்கவும் விரையில்லையோ.